வணக்கம், welcome to Thanjavur Samayal. Pooranam KozhuKatta எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பூரணம் செய்கிறதுக்கு கடலப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். அரை கப் கடலப்பருப்பு எடுத்து இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்காமலும் வேக வைக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் கடலப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப் தண்ணி ஊற்றி இதை மூடி ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஊற வைக்காமல் வேக வச்சா நாலு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு கடலைப்பருப்பை எடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா அப்படி அழுத்தி பார்த்திங்கன்னா வெந்திருக்கும். இதை ஆறட்டும். இப்போ மாவு பிசைகிறதுக்கு ஒரு கப் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். நான் இது கடையில் வாங்கின இடியாப்ப மாவு. நீங்கள் வீட்டில் செஞ்ச மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்ததுக்கப்புறம் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். நல்லா கொதிக்கணும் தண்ணி. அந்த தண்ணியை தான் ஊற்றணும். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றுனீங்கன்னா மாவு வேகாது. இது கூட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மாவை மூடி வச்சு ஆற வச்சுக்கலாம். இப்போ கை வச்சு பிசைய முடியாத சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆற வச்ச கடலைப்பருப்பை மிக்சியில் கொஞ்சம் துருவி எடுத்துக்கலாம். கையாலையும் மசிச்சுக்கலாம் அல்லது மிக்சியில் மசிச்சு எடுத்துக்கலாம். இனிப்புக்கு ஒன்றே கால் கப் வெல்லம், ஒரு கப் தேங்காய் சேர்த்து இதை வதக்கிக்கலாம். தேங்காயில் இருக்க ஈரத்துலேயே வெல்லம் கரைஞ்சி நல்லா வதங்கிடும். இது நல்லா வதங்கட்டும். வெல்லம் நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் மசிச்சு வச்ச கடலைப்பருப்பை இதோடு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வதக்க வதக்க இது வந்து நல்லா கெட்டியாக வரும். கெட்டியாக நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி வதக்கணுன்னா நல்லா கெட்டியாகி இந்த அளவுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் நெய் ஊற்றி கலந்து விடலாம். கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இதிலே இருந்தால் ரொம்ப இறுகி போயிடும். அந்தளவுக்கு போகாமல் நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு ஆறுனதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சிடலாம்.
அதுக்கப்புறம் கால் கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து இதை கழுவிட்டு இதை ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி கூட பயன்படுத்திக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு, தண்ணியே இருக்கக்கூடாது அரிசியில், இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் மாவை கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். எடுத்து மாவு எடுத்து கொஞ்சம் கையில் உருட்டிட்டு இதே மாதிரி கையிலே வச்சு தட்டலாம். அல்லது நீங்கள் வாழை இலையிலையோ பிளாஸ்டிக் பேப்பர்லேயோ வச்சு தட்டலாம். இதுக்கு முன்னாடி நிறைய கொழுக்கட்டை வீடியோவில் அதெல்லாம் காட்டியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அச்சு வச்சு எப்படி செய்கிறது, கையால் எப்படி செய்கிறதுங்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ பூரணம் உள்ளே வச்சு பூரணம் வெளியில் தெரியாத அளவுக்கு மேல் மாவை இழுத்து நல்லா மூடிடலாம். நல்லா மூடிடணும், பூரணம் வெளியில் தெரியக்கூடாது. தெரியாத அளவுக்கு மூடி இதை நல்லா உருட்டிக்கலாம். உருட்டிட்டு நீங்கள் அரிசி சேர்க்காம இப்படியேவும் வேக வச்சும் எடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியில் நல்லா இந்த மாதிரி பெரட்டிட்டு எடுத்து உருட்டினோன்னா அரிசி அதில் ஒட்டிக்கும். அவ்வளவுதான். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒட்டியிருக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டு இதை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒன்றோட ஒன்று இடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரியே உள்ளே வச்சு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்திருக்கேன். இதை மேலே பார்க்கும்போதே தெரியும் அரிசி முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். பிரியாணிக்கு எந்த அளவுக்கு வெந்திருக்குமோ அதே அளவுக்கு இந்த அரிசி வெந்திருக்கும். வெந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுங்க. உடனே எடுத்தீங்கனாலும் கொஞ்சம் வேகாதது மாதிரி இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அடுப்பில் வச்சுருந்தீங்கனாலும் திரும்ப காஞ்சு போயிடும். அந்த சூட்டில் எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சிடலாம். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி அச்சு வச்சு எப்படி செய்யணுங்கிறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.